இந்த பதிவு எதுக்காகனா, இன்னைய நாளை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாலும் சரி, நியூஸ் சேனலும் சரி, முழுக்க பேசிக்கிட்டு இருக்க டாபிக் எதுனா ஏடிஎம்கேவை பற்றி தான். அதுக்கு காரணம் நமது ஐயா செங்கோட்டையன் அவர்கள் தான். காலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நம்ம கவ கட்சி ஆஃபீஸில் உட்காந்து கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட்டு தான். என்ன சொன்னார்னா, சாமானிய தொண்டனோட மனநிலையை அப்படியே பிரதிபலிக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. காரணம் என்னென்னா, ஒருங்கிணைந்த ஏடிஎம்கேவால் தான் ஆளுங்கட்சியான டிஎம்கேவை இருபத்தி ஆறில் எதிர்த்து ஜெயிக்க முடியுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாதுங்கய்யா. இது வேறு யாராவது சொல்லியிருந்தா கூட நான் ஏற்றிருப்பேன். காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து எம்ஜிஆர் காலகட்டங்களும் சரி, அம்மா காலகட்டங்களையும் சரி, எடப்பாடியார் காலகட்டங்களில் ஆளுங்கட்சி அந்த காலகட்டங்களையும் சரி, ஒரு கிங் மேக்கராக இருந்தவர் தான் நீங்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. உங்கள் மேலே ஒரு தனி மரியாதையே இருக்குது. ஆனால் உங்கள்கிட்டேருந்து இந்த கருத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. காரணம் என்னென்னா, இன்னும் ஆறு மாத காலங்கள் தான் எலெக்ஷனில் இருக்கிற சூழலில் எல்லா விதமான சூழலையும் சமாளித்து, கோர்ட்டு கேஸு, எதிர்கட்சிக்காரங்க கொடுத்த சொ குடைச்சல், ஆளுங்கட்சியாக இருந்தப்போ பிஜேபி கொடுத்த குடைச்சல் எல்லாத்தையும் சமாளித்து சமாளித்து கொண்டு வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்த சூழலில் மறுபடியும் நீங்கள் வந்து இந்த ஒருங்கிணைந்த ஏடிஎம்கே கொண்டு வரணும்னு நினைக்கிறது எப்படி சொல்கிறதுனா, அவர் இன்ன வரைக்கும் எதிர்க்க ஆளுங்கட்சியோட போட்டி போட்டுகிட்டு இருக்கவர் நாளைக்கு இவங்களை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம உட்கட்சிக்குள்ளேயும் போட்டி போட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குன்னு ஒரு ச அபிமானிகள் இருக்க தான் செய்ய போகிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தனியான அபிமானி, டிடிவி அவர்களுக்கு அபிமானி, சசிகலா அம்மா அவர்களுக்கான அபிமானின்னு ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் பொறுப்பு போட்டு அதுக்கப்புறமேலுக்கு எலெக்ஷன் சமயங்களில் சீட்டு கொடுக்குறதுல கொடுக்குற விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் அவரால் எப்படி சமாளிக்க முடியுங்கிறது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நீங்கள் இதை சொல்லுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதையும் மீறி ஐயா எடப்பாடியார் தனி சரியான முடிவு எடுப்பாருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. நல்ல எண்ணங்களை வச்சு இருபத்தி ஆறில் ஏடிஎம்கே ஒன்றா இருந்து, அதாவது சரியான நிலையில இருந்து ஆட்சி பிடிக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒருங்கிணைந்த ஏடிஎம்கேங்கிறது கொஞ்சம் சாத்தியப்படாத விஷயங்கிறது என்னோட கூற்று. நன்றி, வணக்கம். நல்ல எண்ணங்களை வச்சு நல்ல சமுதாயத்தை உருவாக்கும்.